இன்று திங்கட்கிழமை விதி உங்கள் பக்கம் இருக்கிறதா? செல்வம், சவால், சந்தோஷம் யாரை தேடி வரும் என்ற ரகசியத்தை உங்கள் ராசி பலனில் கண்டுபிடிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேஷம் முதல் சிம்மம் வரை ராசி பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, சந்திரனின் சக்தியால் இன்று வேலைகளில் வேகம் அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகள் தீரும். கவலை விலகும் நாள். ரிஷபராசி அன்பர்களே, செல்வம் பெருகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆனால் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்களை சோதிக்கும் நாள். பண விஷயங்களில் கவனம் தேவை. ஆனாலும் கடைசியில் நல்ல பலன் உண்டு. கடகராசி அன்பர்களே, அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம். எதிர்பாராத நற்பலன் வரும். ஆனால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு வெற்றி நாள். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல வருமானம் வரும். ஆனால் மறைமுக எதிரிகள் இருப்பதை கவனியுங்கள். உங்கள் ராசி பலன் பொருந்துதா? கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ராசிக்கான சக்தி பரிகாரம் தெரியணுமா? அடுத்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். இது மேசம் முதல் சிம்மம் வரை ராசி பலன்கள். அடுத்த வீடியோவில் கன்னி முதல் மீனம் வரை திங்கட்கிழமை விதியை பார்க்கலாம். தவறாமல் பாருங்கள்.